Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore.
வணக்கம். kovai thudiyalur அடுத்துள்ள கதிர்நாயக்கன்பாளையம் கிரீன்ஃபீல்டு பகுதியை சேர்ந்தவர் பிரசாந்த். இவர் வெல்டிங் ஒர்க் ஷாப் வைத்து வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி 25 வயதான காயத்ரி. இவர்களுக்கு 3 வயதில் மகனும் 3 மாத பெண் குழந்தையும் உள்ளது. காயத்ரி ஆன்லைனில் துணிகளை வியாபாரம் செய்து வருகிறார். கடந்த சனிக்கிழமை அன்று மாலை 3 மணி அளவில் தனது மாமனாரை thoppampatti பிரிவு பேருந்து நிறுத்தத்தில் இறக்கிவிட்டு விட்டு டூ வீலரில் அவர் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது கோவையில் இருந்து அரசு பேருந்து ஒன்று மேட்டுப்பாளையம் செல்வதற்காக வந்து கொண்டிருந்தது. thoppampatti பிரிவு பேருந்து நிறுத்தம் அருகே அந்த பேருந்து வரும்போது முன்னால் டூ வீலரில் சென்று கொண்டிருந்த காயத்ரி மீது மோதியுள்ளது. அதில் டூ வீலர் இடதுபுறமாக விழுந்தது. வலதுபுறமாக காயத்ரி விழ அவர் மீது பேருந்தோடைய பின் சக்கரம் ஏறி இறங்கியது. அதில் காயத்ரி சம்பவ இடத்திலேயே இறந்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கோவை மாநகர போக்குவரத்து துறை போலீசார் இறந்த காயத்ரியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். மேற்கொண்டு வழக்கு பதிவு செய்து அங்குள்ள cctv காட்சிகளை வைத்து விசாரணை செய்துட்டு வருகிறார்கள். தற்போது இந்த cctv காட்சிகள் வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அந்த பேருந்து நிறுத்தம் அருகே இருக்கும் கடைகளுக்கு வரும் கார்கள், டூ வீலர்கள் உள்ளிட்டவைகள் சாலைகளிலேயே நிறுத்தப்படுவதாலும் அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை இடதுபுறம் ஓரமாக ஓட்டி வந்ததாலும் இந்த விபத்து ஏற்பட்டிருக்குது. அப்போது பார்த்தீங்கன்னா அந்த அரசு பேருந்து வரும்போதும் வலதுபுறம் இன்னொரு பேருந்து வேகமாக சென்று கொண்டிருந்தது. இது எப்படியோ ஒரு உயிர் போயிருக்கு. அவர்களுக்கு உரிய நஷ்டீடு ஏதாவது அரசு சார்பில் தந்தால் அவர்களுடைய குடும்பத்திற்கு உபயோகமாக இருக்கும் என்று அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். நன்றி.